கப்பில் விட்டாச்சு.
வாழைத்தண்டு ஜூஸ் வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Foodie with binu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வாழைத்தண்டு எடுத்துடலாம். பாதி வந்து குக்கும்பரும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு கப்பு தண்ணி விட்டுட்டு இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வாழைத்தண்டை வந்து இதில் போட்டு வைங்க. அப்போ கறக்க ஒன்றும் செய்யாது. இது நல்லா அலசி நம்ம எடுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் வந்து இதை போட்டு வச்சிடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இதில் வந்து பாதி குக்கும்பரையும் சேர்த்துக்கிடுங்க. இப்போ நிறைய இலை சேர்க்கக்கூடாது, ரொம்ப கசக்கும். ரெண்டு புதினா இலையும் இதில் சேர்த்துக்கிடுங்க. ஒரு சின்ன பீஸ் வந்து இஞ்சி சேர்த்துக்கிடுங்க. ஒரு அரை கப்பு வந்து தண்ணி சேர்த்து நம்ம பிளெண்ட் பண்ணி எடுக்கணும். இப்போ நல்ல பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துருக்கேன். இதில் திருப்பி அரை கப்பு தண்ணி கூட நம்ம இதில் சேர்க்கலாம். இப்போ அரை கப்பு தண்ணி கூட சேர்த்தாச்சு. ஒரு தடவை கூட பிளெண்ட் பண்ணி எடுக்கலாம். ஒரு லெமன் ஜூஸ், சின்ன லெமன் தான், அதை வந்து ஜூஸ் எடுத்து இதில் விட்டுடலாம். இதை வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுக்கலாம். சல்லடை வச்சு நம்ம இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஜூஸ் எல்லாம் வந்து வெளியே வந்துடும். ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஒரு கப்புக்கு மாற்றி வச்சிடலாம். கப்பில் விட்டாச்சு. இது யாரெல்லாம் குடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கிட்னி ஸ்டோன் உள்ளவங்களுக்கு, அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தொப்பை வந்து ரொம்ப கரைஞ்சிரும். இது குடிக்கும்போது ஒரு பதினஞ்சு நாள் வந்து தொடர்ந்து எடுத்துக்கிடுங்க, தொப்பையே மறைஞ்சிரும். அந்த மாதிரி இல்லைன்னா சாதாரண உள்ளவங்க கூட ஹெல்த்துக்கு வேண்டி இது டெய்லி வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக சொல்கிறேன், வெயிட் லாஸுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு இந்த ஜூஸ் வந்து. கண்டிப்பாக நீங்கள் வந்து பதினஞ்சு நாள் தொடர்ந்து நீங்கள் இந்த ஜூஸ் எடுத்தீங்கன்னா ரொம்ப ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Foodie with binu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.